வெண்மணி படுகொலை என்பது நிலப்பிரபுத்துவத்தினுடைய நீசத்தனமான கொடுமைக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இப்படி ஒரு கொடுமை உலகத்தில் வேறு எங்கேயும் நடந்திருக்குமா என்பது சந்தேகத்துக்குரியது தான். ஒரு கூலி உயர்வு கேட்ட குற்றத்திற்காக விவசாய தொழிலாளிகளை உயிரோடு குடிசைக்குள் வைத்து குடும்பத்தோடு கொளுத்தி சாகடிப்பது என்பது வேறு எங்கேயுமே நடந்திருக்காது. இதற்கு மிக முக்கியமான காரணம், அவர்கள் பண்ணையடிமைகளாக இருந்தவர்கள் தங்களுடைய உரிமைகளை, கோரிக்கைகளை செங்கொடி ஏந்தி தெருக்களிலே திரண்டு ஆண்டைகளுக்கு எதிராக அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள், குரல் எழுப்பினார்கள் என்பதை ஆண்டைகளால் சகித்து கொள்ள முடியவில்லை. நம்மிடம் கைகட்டி வேலை பார்த்த ஆடு மாடுகளைப் போல சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்த இவர்கள் இன்றைக்கு நமக்கு எதிராக நின்று கரங்களை உயர்த்தி கேள்வி எழுப்புகிறார்கள் என்பதையே அவர்களால் சகித்து கொள்ள முடியாதனுடைய விளைவுதான் அவ்வளவு கோர படுகொலை என்பதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். குறிப்பாக அன்றைய இருந்த கீழத்தஞ்சை மாவட்டத்தில் வெள்ளி முளைப்பதற்கு முன்பாக வேலைக்கு செல்ல வேண்டும். இரவிலே மாலையிலே நட்சத்திரங்கள்லாம் தோன்றியதற்கு பிறகுதான் வீடு வந்து சேர வேண்டும் என்பதுதான் அன்றைக்கு இருந்த நிலைமை. ஏறத்தாழ 16 மணி நேரம் 18 மணி நேரம் ஆண்களும் பெண்களும் ஆண்டைகளுடைய வயல்களிலே உழைக்க வேண்டும். அவர்களுக்கு மிக குறைவான கூலி என்பதுதான் வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. அது இல்லாமல் வெட்டி வேலை, அதாவது கூலியே இல்லாமல் ஆண்டைகளுடைய பண்ணைகளில் ஆடு மாடுகளை மேய்ப்பது, ஆடு மாடுகளை பராமரிப்பது, அல்லது அவர்களுக்கான விறகுகளை கொண்டு வந்து போடுவது, இதர நின்ன பிற வேலைகளையும் எந்த விதமான கூலியுமே இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் எழுதப்படாத ஒரு சட்டமாக இருந்தது. இதை மீறி கேள்வி எழுப்புவதோ அல்லது முறைத்து பார்ப்பதோ இந்த மாதிரியான சின்ன சின்ன எதிர்ப்புகளை கூட சாணிப்பால் சவுக்கடி மூலமாக அடக்கி ஒடுக்குவது என்பதை வழக்கமாகவே அனைத்து பண்ணையை சார்ந்தவர்களும் வைத்திருந்தார்கள். அதில் காங்கிரஸ் சார்ந்தவர்கள், திமுகவை சார்ந்தவர்கள் என்கிற வேறுபாடெல்லாம் கிடையாது. எல்லா பண்ணையார்களும் இத்தகைய பண்ணையடிமைகள் மீதான இத்தகைய கொடுமைகளை, தாக்குதல்களை அவர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தார்கள். இத்தகைய சூழ்நிலையில்தான் அருமை தலைவர் பி. சீனிவாசராவ் அவர்கள் கீழத்தஞ்சை மாவட்டத்திற்கு சென்று பண்ணை அடிமையாக இருந்த மக்களை எல்லாம் அணிதிரட்டி சங்கமாக சேர்த்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் தலைமையில் அணிதிரண்டு இந்த பண்ணையார்கள் நிலப்பரப்புகளுக்கு எதிராக, பண்ணையார்களுக்கு எதிராக பெரும் போராட்டங்களை நடத்தி இவர்களை மனிதர்களாக மாற்றியது. பண்ணை அடிமைகளாக இருந்த மக்களை மனிதர்கள் என்கிற அந்தஸ்துக்கு உயர்த்தியது. விவசாய அடிமைகளாக இருந்தவர்களை விவசாய தொழிலாளர்களுக்கு மாற்றியது என்பது செங்கடி இயக்கத்தினுடைய மகத்தான சாதனை. குறிப்பாக சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் பொருளாதார உழைப்பு சுரண்டலுக்கு எதிராகவும் இரண்டு போராட்டத்தையும் இணைந்து நடத்திய ஒரு செழுமை மிக்க வரலாற்றை கொண்டது கீழத்தஞ்சை மாவட்டத்துடைய வரலாறு என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே சமூக ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் பொருளாதார சுரண்டலுக்கு எதிராகவும் போராட விரும்புகிற ஒவ்வொருவரும் கற்றறிய வேண்டிய ஒரு மிகச்சிறந்த பாடம் வரலாறு கீழத்தஞ்சை மாவட்டத்தினுடைய விவசாயிகள் இயக்க வரலாறு என்பதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அது கூலி என்பது கேட்டதாக அந்த போராட்டம் தொடங்கினாலும் கூட ஒரு கட்டத்திற்கு பிறகு நிலப்பிரபுக்கள் அவர்களுடைய சங்கமான நெல் உற்பத்தியாளர் சங்கம் என்று அவர்கள் ஒரு சங்கத்தை துவக்கி அவர்களுடைய மஞ்சை கொடியை ஏற்ற வேண்டும் என்று சொல்லி கிராமம் கிராமமாக விவசாய தொழிலாளர்கள் பண்ணை அடிமைகளை எப்படி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தில் செங்கொடி இயக்கம் திரட்டியதோ அதை போல நில உடைமையாளர்களை நிலப்பிரபுக்கள் தங்களுடைய சங்கத்தில் திரட்டுகிற பணியிலே கோபாலகிருஷ்ண நாயுடு என்கிற தலைவர் அந்த பணியிலே தீவிரமாக ஈடுபட்டிருந்தார். எங்கெங்கெல்லாம் செங்கொடி பறக்கிறதோ செங்கொடியை இறக்க வேண்டும், நெல் உற்பத்தியாளர் சங்கத்துடைய மஞ்சள் கொடியை ஏற்ற வேண்டும் என்று ஒரு தீவிரமான முயற்சியாக ஈடுபட்ட போது keezhvenmani கிராமம் உறுதியாக எங்களை மனிதனாக்கியது இந்த செங்கோடி, அடிமையாக இருந்த எங்களை மனிதனாக மாற்றியது இந்த செங்கோடி, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றுத்தந்தது இந்த செங்கோடி, இந்த செங்கோடியை நாங்கள் இறக்க மாட்டோம், எங்கள் உயிரே போனாலும் இறக்க மாட்டோம் என்று அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். அதுதான் நிலப்பிரபுக்களுடைய ஆத்திரத்திற்கு மிகப்பெரிய காரணம். ஆகவே இந்த மக்களை ஒடுக்குவது என்கிற முறையிலே தான் அந்த கிராமத்தை தீ வைத்து கொளுத்துவது என்று சொல்லி 25ஆம் தேதி 1968ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி இந்த கொடூரம் என்பது நிகழ்ந்தது. அது உலகத்தையே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உலுக்கிய ஒரு சம்பவமாக keezhvenmani படுகொலை என்பது இருக்கிறது என்பது இன்றைக்கும் அந்த வரலாறை படிக்கிற போது, அந்த சம்பவத்தை கேள்விப்படுகிற போது நம்ம அனைவருக்குமே உள்ளம் கதைக்கும். அதில் ஏறத்தாழ 20க்கும் மேற்பட்டவர்கள் குழந்தைகள் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். 5 ஆண்கள், 20 குழந்தைகள், மற்றவர்கள் பெண்கள். பெண்கள் குழந்தைகளெல்லாம் நம்ம என்ன செய்ய போகிறார்கள் என்கிற மாதிரி தான் தப்பித்து ராமையா என்கிற ஒரு தோழருடைய குடிசையிலே அவர்கள் போய் உள்ளே இருக்கிற போது வெளியிலே தாழ்பாலை போட்டுவிட்டு கூரையின் மீது பெட்ரோலையும் மண்ணெண்ணையும் ஊற்றித்தான் அவர்கள் முற்றிலும் அவர்கள் எரிக்கப்பட வேண்டும் என்று திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு படுகொலை. ஆனால் அந்த படுகொலைக்கான குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத்தருவதற்கான ஒரு சட்டப்படியான போராட்டத்தை செங்கொடி இயக்கம் நடத்தியது. நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பது, உயர்நீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு செய்வது என்கிற முறையில் ஒரு சட்டப்படியாக தண்டனை பெற்றுத் தருவதற்கான ஒரு முயற்சியிலே செங்கொடி இயக்கம் ஈடுபட்டது. ஆனால் உயர்நீதிமன்றம் இவர்களெல்லாம் பெரிய மனிதர்கள், வசதி படைத்தவர்கள், இவர்கள் இப்படிப்பட்ட குற்றத்தை செய்திருப்பார்கள் என்பது நம்பத்தகுந்ததாக இல்லை என்று சொல்லி உயர்நீதிமன்றம் அன்றைக்கு அவர்கள் குற்றவாளிகள் அனைவரையும் விடுதலை செய்துவிட்டது. 44 பேர் இறந்து போனது உண்மை, அந்த குடிசைக்குள் வைத்து கொல்லப்பட்டார்கள் என்பது உண்மை. ஆனால் அதற்கு காரணமானவர்கள் அனைவருமே விடுதலை செய்யப்பட்டது என்பது நீதிமன்றங்கள் ஒரு வர்க்க சார்போடு தான் செயல்படும் என்பதற்கு keezhvenmani படுகொலை சம்பந்தமான அந்த வழக்கினுடைய தீர்ப்பு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. ஆகவே இன்றைக்கும் மக்கள் ஒன்றுபடுவது, போராடுவது, சங்கமாக அணிதிரள்வது, அதன் மூலமாகத்தான் தங்களுடைய உரிமைகளை பாதுகாத்து கொள்ள முடியுமே தவிர வேறு எந்த வகையிலும் அது சாத்தியமில்லை என்பதற்கு வெண்மணி வரலாறு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கிறது. இப்போதும் அந்த சமூக ஒடுக்குமுறை என்பது இன்றைக்கும் மாநிலத்திலே தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற சாதிய ஆணவ கொலைகள், சாதிய ஒடுக்குமுறைகள், சாதிய பாகுபாடு என்பதெல்லாம் இன்றைக்கு தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. ஒப்பீட்டளவில் கீழத்தஞ்சை மாவட்டத்தில் குறைவாக இருந்தாலும் ஒட்டுமொத்த தமிழகத்தில் அந்த கொடுமைகள் அனைத்தும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த மக்களை எல்லாம் சாதிய ரீதியாக அணிதிரட்டுவதன் மூலமாக இந்த கொடுமைகளை எதிர்த்து போராடி விடலாம் என்கிற முறையில் பல்வேறு சாதிய சக்திகள் அடையாள அரசியலின் பின்னால் மக்களை திரட்டுகிற ஒரு காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மாறாக உழைக்கக்கூடிய மக்களை வர்க்க அடிப்படையில் திரட்டுவதன் மூலமாகத்தான் சாதிய ஒடுக்குமுறையிலிருந்து அவர்களை விடுதலை செய்வதற்கும் சாதி ஒழிப்பு என்பதை நோக்கி பயணத்தை தீவிரமாக கொண்டு செல்வதற்கும் முடியும் என்பதற்கு கீழத்தஞ்சை, குறிப்பாக keezhvenmani போராட்டமும் கீழத்தஞ்சையினுடைய விவசாய தொழிலாளிகளுடைய பண்ணையடிமைகளுடைய போராட்டமும் உதாரணமாக நம் கண்முன் சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நாம் மாநிலம் முழுவதுமே இடதுசாரி அரசியலை முன்னெடுத்து செல்வதும், இடதுசாரிகள் முன்வைக்கிற வர்க்க அடிப்படையில் உழைப்பாளி மக்களை அணிதிரட்டுவது என்கிற முறையில் நம்முடைய போராட்டத்தை, நம்முடைய இயக்கத்தை வலுப்படுத்துவது என்பதுதான் இந்த அனைத்து விதமான சுரண்டலிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கும், சாதிய ஒடுக்குமுறையிலிருந்து மக்களை விடுதலை பெறுவதற்கும், சாதி ஒழிப்பை நோக்கி இந்த சமூகத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்குமான சிறந்த வழியாக இருக்கும். அதற்கான பணியில் நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வோம். அத்தகைய ஒரு சமூக மாறுதல் ஏற்படுவது என்பதுதான் அன்றைக்கு உயிரை விட்ட keezhvenmani தியாகிகளுக்கு நாம் செய்யக்கூடிய உண்மையான அஞ்சலியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த keezhvenmani, அதாவது ஈடு இணையற்ற keezhvenmani தியாகிகளுக்கு ஒரு பிரம்மாண்டமான நினைவாலயத்தை எழுப்புவது என்கிற முறையில் தமிழக தொழிலாளி வர்க்கம், CITU தலைமையிலான தமிழக தொழிலாளி வர்க்கம் ஒரு பிரம்மாண்டமான ஆலயத்தை அங்கே எழுப்பியிருக்கிறது. அதை பார்க்கவும் அதே மாதிரி அவர்கள் கொல்லப்பட்ட உயிர் விட்ட அந்த இடத்தில் அப்போதே ஒரு நினைவகம் என்பது எழுப்பப்பட்டு அதுவும் இப்போது புதுப்பிக்கப்பட்டு தொடர்ந்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. எப்படி கோயில்களில் மத நம்பிக்கை உள்ளவர்கள் கோயில்களில் சென்று வழிபடுகிறார்களோ அதை போல உழைப்பாளி மக்கள் பல்லாயிரக்கணக்கில் ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி வெண்மணிக்கு வந்து அந்த வீர தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துகிற மகத்தான நிகழ்ச்சி என்பது ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கட்சி வித்தியாசம் இல்லாமல் வெண்மணி தியாகிகளை போற்றுகிற அனைவரும் குடும்பத்தோடு வந்து அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வது என்பது நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி பல்லாயிரக்கணக்கான மக்கள் தமிழ்நாட்டினுடைய அனைத்து பகுதிகளிலிருந்தும் உழைப்பாளி மக்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள் அனைத்து பகுதியினரும் குடும்பத்தோடு வந்திருந்து அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதே மாதிரி அங்கே கட்டப்பட்டிருக்கக்கூடிய CITU சார்பாக கட்டப்பட்டிருக்கிற அந்த நினைவாலயம் உண்மையிலேயே காலம் காலத்திற்கும் அந்த வெண்மணியினுடைய ஈடு இணையற்ற தியாகத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலான ஒரு பிரம்மாண்டமான நினைவகமாக அது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதை உழைப்பாளி மக்களுடைய முன்னேற்றத்திற்கும் உழைப்பாளி மக்கள் மத்தியிலே இடதுசாரி கருத்தியலை தத்துவத்தை எடுத்து செல்வதற்கான ஒரு நல்ல கல்விக்கூடமாகவும் பயன்படுத்துகிற முறையில் அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே வெண்மணி தியாகத்தை மேலும் மேலும் அறிந்து கொள்வதற்கும் கீழத்தஞ்சை மாவட்டத்தினுடைய அரசியல், சமூக, பொருளாதார நிலைகளை அறிந்து கொள்வதற்கும் தொடர்ந்து கற்போம். இந்த தியாகிகள் தினத்திலே அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதன் மூலமாக இந்த இடதுசாரி அரசியலின் பின்னால் நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்வோம் என்கிற முறையில் தமிழ்நாட்டு உழைப்பாளி மக்கள் இடதுசாரிகளின் பின்னால் வர வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறேன்.